திருமணத்திலே நன்றி நன்றி வணக்கம். திருமணத்தை திருமணம் பிரம்மம் புருஷாபத்தியம் ஆரிடம் தெய்வம் காந்திர அசுர ஆச்சம் வைசாசம் வெற்றி திருமணம். இதிலே காதல் மனசு கூடி கலவரத்தை புரிவதற்காக வெளி வந்திருக்கிறாரே ஆபோசோம் என்று வள்ளி இருப்பதை முருகப்பெருமான் தெரிவித்தால் அவன் எப்படி வருவான்? அதோ வருகிறாரே முருகப்பெருமான் கையில் ஒரு வேலில் ஏந்திக் கொண்டு வள்ளியை திருமணம் முடிப்பதற்காக எங்கே அதோ வாராண்டி வாராண்டி விண்ணேந்தி ஒருத்தன் உன் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தே என் மீது ஈதானமா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
உன்னோடு உன்னாக
கண்ணோடு கண்ணாக
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் உன் மீது எய்தானம்மா
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அவன் உந்தன் பக்கத்தில் வந்தானே மாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா. நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் மாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா. மேகங்கள் இல்லாத வானிலையே நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
உன்னோடு
ஒன்னாக
கண்ணோடு
கண்ணாக
அதோ வாராண்டி வாராண்டி இல்லேந்தி ஒருத்தே
மீது எய்தானம்மா
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
வாழைப்பூ பெண்ணாக வடிவானவோ வாழைக்கு சுகமாக வருகின்றதோ. வாழைப்பூ பெண்ணாக வடிவானவோ வாழைக்கு சுகமாக வருகின்றதோ. என்னால் உன்னை சொல்லல்லவா எழுதாத கவி சொல்லும் கண்ணல்லவா.
உன்னோடு
உன்னாக
கண்ணோடு
கண்ணாக
அதோ வாராண்டி வாராண்டி இல்லேந்தி ஒருத்தே
மீது எய்தானம்மா
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
சிப்பிக்குள் முத்துக்கள் நாம் தேடவோ, சிந்தாத முத்தங்கள் அவன் கேட்கவோ. சிப்பிக்குள் முத்துக்கள் நாம் தேடவோ, சிந்தாத முத்தங்கள் அவன் கேட்கவோ. எப்போது கேட்டாலும் தருவேன் அம்மா, எங்கே நீ சென்றாலும் வருவேன் அம்மா. உன்னோடு உன்னாக கண்ணோடு கண்ணாக. நன்றி அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரசிகர்களுக்கும். முன்ன ஒரே ஒரு பாடல் பாடிட்டு முருகன் முருகனை சந்திக்க போயிட்டேன். காவலரை சந்திக்கலாம். யார் இவர் எதற்காக வந்தார், இன்றைக்கு வேலைக்காக வந்திருக்கிறார் என்பதை பார்க்கும் பொழுது முன்பு சமயம் எமது வாட்ட நாயக மகாவிஷ்ணு நடித்துள்ள அமரவள்ளி சுந்தரவள்ளியின் இருவரை அமிர்த தெய்வாங்கி எம்பெருமான் முருகன் திருவைக்காமல் எந்த திருவிழா மட்டும் சுந்தரவள்ளி குறிஞ்சி தலைவர் நம்பி நடப்போராய் வெள்ளியின் மீறி முருகப்பெருமான் வினைக்காட்டை காவலை மேற்கிறார் சோ என்று ஆயுள் ஓட்டிக் கொண்டிருக்கிறார். வந்திருக்கூடிய பெண்மணியார். நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. போவோம் இனி காதல் தேசம், போவோம் இனி காதல் தேசம்.
நான் தேடும்
ஒரு நாள் பார்த்து
அந்தியில் போத்தது.
பறந்து செல்ல வழி இல்லையோ,
பருவ கோயில் தவிக்கிறதே, சிறகும் ரெண்டும் விரித்து விட்டேன், இளமையது தடுக்கிறதே. ஒரு மானியின் யோகம்தான் என்னாலோ சந்தேகம்தான். என் தேவே உன்விழி ஓடையில் நான் கலந்தேன், பொன்கனி விழுமென தவம் கிடந்தேன். பூங்காற்று சூடாற்று ராசாதி நானாச்சு. நான் தேடும் செவ்வந்தி பூவினா ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. மங்கைக்குள் என்ன நிலவரமோ, மஞ்சத்தில் விழும் நிலை வருமோ, அன்னத்தை எந்த நில தொடுமோ, என்றைக்கு அந்த சுகம் வருமோ. வேளாடும் என் தேகம்தான், என்னாலும் உன் வானம்தான். என் தேவா கண்மனம் மோதிட நான் தவித்தேன், என் இளநகைகளை தினம் இழந்தேன். தாலாட்டு பாடாமல் தூங்காது என் கிளி. நான் தேடும் செவ்வந்தி பூவினா ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பூவோ இது வாசம், கோனி காதல் வேதம், பூவோ இது வாசம், கோனி காதல் வேதம். நான் தேடும் செவ்வந்தி பூவினா ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது.
யானை பெரும்பெண்ணே மணி ஓசை உணி என்பது யாரோ ஒரு ஆடவர் அங்கு உலாவிக் கொண்டு வருகிறார் காவலர்.
அந்த பயம் இருக்கட்டும்.
நான் வந்ததுல உன்னை பார்த்துட்டு இருக்கேன் ஒரு அளவு. என்னடா பையன்?
ஆமா, அவர் சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவன் வரட்டும் இவன் வரட்டும் அப்படின்னாரு.
ஆ ம்
இப்ப சந்திக்க போறாருல, காவலர் வருகிறார் போகிறார். நீ எவ்வளவு மரியாதை பத்தீங்களா?
வருகிறார் காவல வைக்கலாம் கழகத்தை அப்படின்னு சொன்னா பொறுக்கல.
ஆமா,
எனது ஆசான்களை எழுதி கொடுத்த வசனம், வரக்கூடிய உன்னை விட சிறு பையனா இருந்தாலும் வாங்க போங்கன்னு சொல்ல கொடுத்துருக்க.
என்னன்னு சரி,
அதனால நான் அவருடைய மரியாதை நிமித்தமாக அவருடைய நினைவாக வருகிறார் காவல வைக்கலாம் கழகத்தை சொன்னேன். இப்ப இங்க வந்தது உடனே இவர் அப்படி சொன்ன, டேய் ஹரிகரா வாடா போடா இருடா உட்காரட்டா டா.
இதுவும் உங்க ஆதியார் தள்ளி விட்டாரா?
மண்டைய புழக்க போறேன் பாரு. சரியா?
போட்டுக்கிற சட்டை இல்லை சவுடா இருக்கு.
என்ன அப்படியே தூக்கி அந்த பக்கம் கவுத்து விட்டு வண்டியே.
அந்த பையன் அந்த பையன் போயிட்டான் போல.
எது சட்டை போடாத வேடா? நான் ஏன் சட்டை போட தெரியுமா? வர்ற ஹரியங்க சட்டை பண்றது இல்ல, சட்டை போடுறது இல்ல.
சினிமா துறையில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எப்படி நடிப்பாரோ அதே எங்களது நாடகத்துறையில் மிஸ்டர் ஆர் பி ஹரிகரன் அவர்கள் சிவாஜி போலவே நடித்து உங்களிடம் பாடல் பாடி வரப்போகிறார். என்ன சிவாஜியை சொன்ன நம்பியார் வராரு.
நம்பியார் தானே?
ஏய், அந்த பச்சை பையில சந்திச்சுட்டு போறோம் இல்ல வாயை திறக்க கூடாது தெரியுமா? அது.